அனைவருக்கும் வணக்கம். திருப்புவனம் கோயில் காவலாளி Ajithkumar அவர்களுடைய அந்த கொடூரமான கொலை, சித்திரவதை மரணம், இதிலிருந்து அதிலிருந்து கேள்விப்பட்ட செய்திகளாகட்டும் காட்சிகளாகட்டும் அதெல்லாம் பார்த்த மக்கள் இன்னுமே அதிலிருந்து மீண்டு வரல. இன்னொரு பக்கம் ஆஹ் அந்த அப்படி சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு பலியான அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் கிட்ட திராவிட மாடல் முதலமைச்சரே போன் போட்டு சாரிமா அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற அந்த சென்டிமெண்ட், அந்த ஒரு பயங்கரமான அந்த நிகழ்ச்சியிலிருந்து திமுக உடன்பிறப்புகள் மீண்டு வரல. இப்படி ரெண்டு தரப்புமே இன்னும் மீண்டு வராமல் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஜாப், அந்த பையனுக்கு ஏதோ பால் சொசைட்டில கவர்மெண்ட் ஜாபும் அது போக வீட்டு மனை பட்டாவும் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு உடன்பிறப்புகள் ஃபயர் விட்டுருந்தாங்க. பாடுறா தாய் உள்ளம் கொண்ட முதலமைச்சர், ஐயோ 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 அவர் அப்பான்னு சொல்லி சும்மா வார்த்தைக்கு சொல்லடா, அங்க பாடுறா அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. சரிங்க, இந்த சூழல்ல அந்த Ajithkumar அவர்களுடைய தம்பி நவீன் அவரு நேற்று ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காரு. அவருடைய வழக்கறிஞர் சார்பாகவும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, எனக்கு கொடுத்த அரசு வேலையில் திருப்தி இல்லை. அதாவது எனக்கு கொடுத்திருக்கிற அரசு வேலை எப்படிப்பட்ட வேலை, இங்க வந்து பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்களே, நாங்க பயங்கரமா கவர்மெண்ட் ஜாப்லாம் கொடுத்துருக்கோம் பாருங்கன்ட்டு. எனக்கு கொடுத்த அரசு வேலை என்பது நான் இருக்கும் இடத்திலிருந்து எண்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்பால் உள்ள இடம். வீட்டு மனை பட்டா இருக்குது இல்லையா, அது வந்து காட்டுப்பகுதிக்குள் தண்ணீர் இல்லாத இடத்தில் பட்டா கொடுக்கப்பட்டுள்ளது. அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? இவங்க ஊரு, இவங்க குடியிருக்கிற இடம், இவங்க குடும்பத்தோடு இருக்கிற இடம் ஒண்ணு. எங்கேயோ போயிட்டு தள்ளி காட்டு பகுதியில தண்ணி இல்லாத இடத்துல அவங்களுக்கு வந்து பட்டா கொடுத்துருக்காங்களா, அந்த இடத்துடைய மதிப்பு ஆறாயிரம் ரூபாயாம். அப்படிப்பட்ட இடத்துல கொடுத்துட்டாங்களாம். நாங்கள் கொடுத்துட்டு நாங்கள் அந்த குடும்பத்துக்கு பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டோம்னு இவங்க சொல்றாங்க. இதை அந்த குடும்பத்தின் தரப்பாக சொல்றாங்க, இப்படிதாங்க கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இதுல என்ன தப்பு இருக்கு? சொல்லலாமா சொல்லக்கூடாதா? இப்போ ஒரு தரப்பு இப்படி சொல்றாங்க, இந்த இதை ஏன் ஏன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டா தூக்கி எரிஞ்சிருக்க வேண்டியது தானே, தூக்கி எரிஞ்சிட்டு எனக்கு இதெல்லாம் தேவையில்ல, எங்க அண்ணனுடைய மரணத்துக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லி நின்று இருந்தேன்னா வேற லெவலையா, இதை ஏன் அக்செப்ட் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. ஆனா அந்த நவீன்குமாருடைய இடத்துல இருந்தும் அவங்களுடைய குடும்பத்துடைய இடத்துல இருந்தும் நம்மளை நம்ம பொருத்தி பார்த்தோம்னா தெரியும், ஒரு உயிர் போயிருச்சு, அதை சுத்தி ஆ பயங்கரமான ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்குது. அவங்க எவ்வளவு விலை பேசப்பட்டாங்க ஆரம்ப காலத்துல அப்படின்ற செய்தியெல்லாம் நான் கூட நம்ம கேள்விப்பட்டோம். பணத்துக்கு தான் ஆசைப்படுறவங்களா இருந்திருந்தா அவங்க அப்ப காம்ப்ரமைஸ் ஆகி போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு பணம் கிடைச்சிருக்கும். இல்ல, அவங்க அதை பண்ணல, நின்னாங்க. இன்னைக்கு மக்களோட நம்ம மக்கள் நமக்காக நிக்கிறாங்க அப்படின் போது மக்களோட அவங்க நின்னாங்க. இருந்தாலும் முதலமைச்சர் சாரி கேட்கறதுக்கு சுத்தி வந்து அமைச்சர்கள் உட்காந்துக்கிட்டு அணை கட்டுறது அப்படின்லாம் நடக்கும்போது அவங்களால என்னங்க பண்ண முடியும்? சரி, உள்ளுக்குள்ள பயங்கரமான கோபம் இருக்குது, பயங்கரமான ஆத்திரம் இருக்குது, என்ன பண்ண முடியும்? போன உயிருக்காக எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு இந்த அரசாங்கத்தையும் இந்த கட்சிக்காரங்களையும் எதிர்த்துக்கிட்டு நம்ம வந்து இங்க சத்தம் போட்டுட்டு இருக்கிறதா, இல்ல இன்னும் மீதி இருக்கிற உயிர்கள், நம்ம குடும்பத்தில் இருக்கிற உயிர்களை பாதுகாப்பா நம்ம வந்து அடுத்து மீதி இருக்கிற வாழ்க்கையை வாழ்றதா அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு கொடுமையான ஒரு டைலமா அதுக்குள்ள அவங்க மாட்டிட்டு இருப்பாங்க. அந்த கொடுமையிலிருந்து அவங்க மீண்டு வந்திருக்க மாட்டாங்க. இந்த சூழல்ல அவர்களை ஆள் ஆளுக்கு ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது Ajithkumar ஆச்சும் ரெண்டு நாள் அடிச்சு சித்திரவதை பண்ணி மிளகாப்பொடி போட்டு எல்லாம் பண்ணி தான் கொலை பண்ணி இறந்து போனாரு. அதுக்கப்புறம் தான் அவரை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. ஆனா இந்த தம்பியை உயிரோட போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஒரு குரூப். எந்த குரூப்னா திமுக ஆதரவு கும்பல், திராவிட மாடல் ஆதரவு கும்பல். என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் அரசு வேலையும், அதாவது அரசு கொடுத்த வேலையையும் வீட்டு மனையையும் அஞ்சு லட்சம் ரூபாய் திரும்ப கொடுத்துரு. அதான் அவனுக்கு வந்து திருப்தி இல்லைல்ல, திருப்பி கொடுத்துரு. கேஸ் சிபிஐ கிட்ட இருக்கு, கோர்ட்ல என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்களோ அந்த காம்பன்சேஷனை போய் வாங்கிக்க. என்னமோ இவங்க வந்து ஒரு குடும்பம் அப்படியே பாதிப்படைஞ்சு வறிய நிலையில் இருக்கிறத பார்த்துட்டு இவர் வந்து போயிட்டு இந்தாங்க வச்சுக்கோங்க, வாழுங்க, நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி இந்த வள்ளல் வாரி கொடுத்துட்ட மாதிரியும், அதுல வந்து அவங்க குறை கண்டுபிடிச்சி இந்த ஓசியில கொடுத்ததை வந்து நீ வந்து அளந்து பார்க்காத, பல்லு பிடிச்சி பார்க்காதன்னெல்லாம் பழமொழி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஏதோ ஓசியில இவங்க கொடுத்துட்டா மாதிரியும், அதுல இருந்து வந்து அவங்க வந்து அதுல இருக்கிற குறைகளை அவங்க சொல்லிட்டா மாதிரி இவங்களுக்கு கோவம் வந்துருச்சுங்க. இவனுங்க என்னென்ன மாதிரிலாம் கடிச்சு கொதறி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பத்து உதாரணம், பத்தே பத்து போஸ்ட் படிச்சு காட்டுறேன், வேகமா பாருங்க. நிருபர் சொன்னாராம் ஒரு தடவை, இத்தனை வருட பொது வாழ்வில் நீங்கள் கற்றுக்கொண்டது என்ன அப்படின்னு கருணாநிதியை பார்த்து கேட்க, கருணாநிதி அவர்கள், நம்மால் பயனடைந்தவர்கள் நம் மீது எப்போதும் நன்றி உணர்வுடன் இருப்பார்கள் என எதிர்பார்க்க கூடாது. பயன் இவங்க இவங்க வந்து பயங்கரமான பயன் அடை கொடுத்துட்டாங்க அந்த குடும்பத்துக்கு, பயன் அடைஞ்சிட்டாங்க இல்லையா, அதனால அவங்க நன்றி உணர்வோடு தான் இருப்பாங்கன்னு சொல்லிலாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாதுப்பா, நன்றி கெட்ட உலகம் அப்படின்னு சொல்லி. இதோட இதோட கொடுமை பாருங்க. அதான இன்னொருத்தர் தம்பி வீட்டு முக்குலேயே ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ் திறந்து அதுல தம்பியை உட்கார வச்சிருக்கலாம்ல, கலை அவங்க கலாய்க்கிறாங்களாமா. அடுத்து மதுரை கலெக்டர் வேலை கொடுத்து கலெக்டர் ஆபீஸை வந்து மொத்தமா இவனுக்கு பட்டா போட்டு கொடுக்க வேண்டும். ஒரு வேலையை அந்த இழி மகனுக்கு திருப்தி வரலாம். இவங்கெல்லாம் யார் அப்படின்னா திமுக ஆதரவாக செயல்படக்கூடியவங்க. ட்விட்டருக்கு சாருக்கு ஏங்க அவ்வளவு சிரமமான வேலையெல்லாம் தர்றீங்க, அட்லீஸ்ட் ஒரு கலெக்டர் வேலை கொடுத்துருக்கலாம்ல. இந்த மாதிரி எத்தனை எத்தனை பதிவுகள் தெரியுமா அந்த குடும்பத்தை இழிவுபடுத்திட்டு. டேய், எதனால அந்த குடும்பம் இன்னைக்கு இப்படி நிக்குதுன்னு முதல்ல யோசிச்சு பாருங்கடா, அதுக்கு காரணம் யாருன்னு யோசிச்சு பாருங்கடான்னு சொல்லி மக்கள் கேட்டுனுக்குறாங்க. ஆனா இவங்க அதை தாண்டி எங்கேயோ போயிட்டாங்க. எங்க எங்கள் மீது ஏன் உங்களுக்கு நன்றி உணர்வு இல்லை அப்படின்றாங்க. இது வந்து ஒரு ரெண்டு உதாரணம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான வசதிகள் திமுக ஆதரவுல இருந்து, அதாவது அந்த பையனை வந்து ஒரு மாதிரி கேவலமா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. என்னடா உனக்கு வந்து இவ்வளவு தூரம் பண்ணிருக்கிறாங்க, ஆஹ் இதுக்குள்ள குறை கண்டுபிடிக்கிறியா அப்படின்ட்டு. யோ, என்ன கொடுத்துருக்கீங்க? நீ பண்ண தப்புக்கு, உன்னால் நடந்த ஒரு மாபெரும் ஒரு துயரத்துக்கு நீ கோடிகள் கொடுத்தாலும் பத்தாது. நீ எத்தனை கோடி கொடுத்தாலும் ஒரு உயிருக்கு ஈடாகாது. அப்படின்னும் போது ஏதோ ஒரு வேலையும் அதுவும் வந்து எங்கேயோ தொலைவில் கொடுத்துட்டு ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு ஒரு பட்டாவை கொடுத்துட்டு ஒரு சாரி சொல்லிவிட்டு எவ்வளோ பெரிய விஷயத்தை நாங்கள் பண்ணியிருக்கிறோம், இது உனக்கு பத்தலையா? சரி ரைட்டு, ஒரு கேள்வி, அதாவது கொடுத்துட்டா ஏத்துக்க வேண்டியதானே, இதுல என்ன குறை அப்படிங்கிறீங்கல்ல. கருணாநிதி அவர்கள் இறந்து போறாரு, நல்லா ஆண்டு அனுபவிச்சு பெரிய ஒரு ஒரு குடும்ப சாம்ராஜ்யத்தை உருவாக்கி பேரம் பேத்தி அவங்களுடைய பிள்ளைங்கன்ட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் அவர் இறந்து போறாரு.
அவர் வந்து புதைக்கிறதுக்கு, அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் புதைக்கிறதுக்கு இடம் எது அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பம் வருது. அப்ப இருந்து அரசாங்கம் ஒரு இடத்த ஒதுக்குது. ஏன் புதைக்கிறது தானேங்க, செத்து போன பணத்தை புதைக்கிறது தானே. உயிரோடு இருக்கிறவங்களுக்காச்சும் இப்போ எண்பது கிலோமீட்டர் அப்படின்னா ஒன்றரை மணி நேரம் போறதுக்கு ஒன்றரை மணி நேரம் வரத்துக்குன்னு தினசரி அவஸ்தை. ஏங்க ஒரு இறந்து போன ஒரு சடலத்தை ஒரு மண்ணுக்குள்ள போட்டு மூடிட்டோம்னா அது மூடின இடத்துல அது பாட்டு கிடக்க போகுது. அது எங்க டெய்லி ஒன்றரை மணி நேரம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்க போதா? இல்ல இல்ல, எந்த எந்த சிரமமும் அந்த அந்த சடலத்துக்கு இல்ல இல்ல, அலைச்சல் இல்ல இல்ல. அப்புறம் என்ன கொடுத்த இடத்துல புதைச்சிட்டு போக வேண்டியது தானே? ஏன் எங்களுக்கு மெரினாவிலேயே தான் வேணும், மெரினாவிலேயே தான் நாங்க புதைக்கிறோம், அதுக்காக நாங்க விடிய விடிய நீதிமன்றம் போவோம், முதலமைச்சருடைய கையை பிடித்து கொண்டு அழுதேன். நாங்க வந்து அவரு அவருடைய லெகசி என்ன தெரியுமா? என்ன லெகசி? ஐயா கருணாநிதி அவர்கள் மேல ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது, தமிழ்நாட்டையே கொள்ளடிச்சார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. அது போக ஈழத்தில் நடந்த அந்த இனப்படுகொலைக்கு ஒரு காரணகர்த்தாவாக அவரும் இருந்தார், இங்கு நடந்த போராட்டங்களை எல்லாம் ஒடுக்கினாருன்னு சொல்லி ஏகப்பட்ட பழி சொற்கள் இருக்குது. இப்படி எந்த பழி சொல்லும் அந்த Ajithkumar மேல இல்லையே. ஊராங்காசையோ தமிழ்நாடு மக்களுடைய வரி பணத்தையோ Ajithkumar கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாப்ல, இல்ல வந்து அப்பாவி உயிர்கள் ஒரு பத்து உயிர்கள் போறதுக்கு காரணமா இருந்தாப்புல, அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. அது போக வந்து அடிச்சு சித்திரவதை பண்ணி இந்த அரசாங்கத்தால தான் அந்த உயிர் போயிருக்குது. அவங்க இதை விட எங்களுக்கு வேற ஒண்ணு கொடுங்க, அல்லது வந்து இதை விட பெட்டரா ஒண்ணு கொடுங்க, அல்லது கொடுத்தது சரியில்லைன்னு சொல்றது அவங்களுக்கு உரிமை இல்லையா? அதுக்கு அவங்க குடும்பத்தை கேவலப்படுத்துவீங்களா? ஏங்க மெரினாவில தான் புதைக்கணும்னு என்னங்க இருக்குது? எங்கேயோ ஒரு இடத்துல கொடுத்த ஏதோ ஒரு கௌரவமான இடத்த தான் கொடுத்துருப்பாங்க, அந்த கௌரவம் பத்தாதா? மெரினாவில புதைச்சாதான் கௌரவம்னு சொல்லி அன்னைக்கெல்லாம் பேசுனீங்கல்ல, அதை விட இவங்க கேட்கறது கேவலமா போயிருச்சா? அந்த குடும்பத்தை எப்படி பண்றாங்க பாருங்க இவங்க. அதாவது முதலமைச்சர் சாரி கேட்டார் சாரி கேட்டாருன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறீங்களா? சாரி கேட்கும் போது அந்த தம்பியுடைய ஃபேஸை பாத்தீங்களா? எத்தனை பேர் பாத்தீங்க? விருப்பமே இல்லை. முதலமைச்சர் மன்னிப்பு கேட்டாரு கேட்டாருன்னு சொல்றீங்களே, மன்னிப்பு கேட்டதுதான் உங்களுக்கு தெரியும். அவங்க மன்னிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? மன்னிச்சிட்டாங்களா அவங்க? அவங்க மன்னிச்சிட்டாங்க அப்படின்றத நீங்க பாத்தீங்களா? மன்னிக்க முடியாதுங்க. ஆனா வெளியே சொல்லவும் முடியாது. இதே போன்ல பேசிட்டு இருக்கும்போது ஏறி நாலு கேள்வி கேட்டிருந்தானா என்னத்துக்காக வருது? இங்க ஒரு பக்கம் அசிங்கப்பட்டு போயிருப்பீங்க. ஆனா அந்த குடும்ப நிலைமை அதை அவன் யோசிச்சிருக்கான். நம்ம பேசிடுறோம், எமோஷனை வெளியே காட்டிடுறோம், அதுக்கப்புறம் நம்ம இங்க எப்படா சர்வே பண்றது, மீதி இருக்கிற உயிர்களை எப்படா நம்ம வந்து அடுத்து காலம் உள்ள வரைக்கும் கொண்டு போறது, ஆம்பளை பையனா இருக்கிறோம் நம்ம தான் இப்போ அப்படின்ட்டு அவ்வளோ வலியும் தாங்கிக்கிட்டு சரிங்க சரிங்க சார் சரிங்க சார் அப்படின்ட்டு போறான். அதுக்கு இன்னைக்கு அந்த பையனை பிடிச்சி எல்லாம் கேவலப்படுத்திக்கிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு இருக்கிறீங்கல்ல. இந்த நேரத்துல வந்து நம்ம சொல்றது இதுதான், திராவிட மாடல் திமுக அப்படிங்கிறவங்களுடைய அந்த புத்தி அந்த ஆணவம் என்ன அப்படிங்கிறத மட்டும் நீங்க பாத்துக்கிறாங்க. அதான் இவங்க தான் மக்களுக்கு வந்து பெண்களுக்கு இலவச பயணம் அப்படின்னு சொல்ல வேண்டியது. அப்புறம் வந்து அதுல பந்து பஸ் நிறுத்தாம போயிடுறாங்க. கேட்டா வந்து நீ வந்து ஓசியில தானே வர அப்படின்ற மாதிரி கண்டக்டருங்களே சொல்றாங்க. அப்படிங்க இப்படிங்கன்னு சொல்லி மக்கள் ஒரு பக்கம் குறை சொல்ல, இன்னொரு பக்கம் அமைச்சர்களே மேடையில ஓசியில தானே போறீங்க அப்படின்ற மாதிரி பேசுறது. அதுக்கு மக்கள் சொல்லிட்டாங்க, எம்மா சாமி எப்பா நீ கொடுக்காத, நீ எனக்கு அந்த அந்த பையன் வேணாம், பத்து ரூபாயோ பாஞ்சு ரூபாயோ கொடுத்து நான் போய்க்கிறேன், இத்தனை வருஷமா போயிட்டு எங்க குடும்பத்தை காப்பாத்திட்டு இருந்தது எங்களுக்கு தெரியாதா? நீ இதை கொடுத்துட்டு நீ இப்படி கேவலமா சொல்லி காட்டுறதுக்கு நீ வச்சுக்க அப்படின்ற மனநிலைக்கு எத்தனை பெண்கள் புலம்புன வீடியோ நம்ம பார்த்துருக்கோம். இப்ப இதே தான். ஏங்க இதுக்குங்க இதுக்கு என்னங்க படிச்சு நீதியரசர்களான பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு அதுக்கே அவங்க எல்லாம் நீதிபதி ஆனது பாத்தீங்கன்னா நம்ம க திராவிடம் போட்ட பிச்சை, கருணாநிதி அவர்கள் போட்ட பிச்சைன்னு பேசுறது. இந்த பிச்சை போடுற மனநிலை ஏன் யாரு காசை எடுத்து பிச்சை போடுற? இப்ப அஜித்குமாருடைய தம்பிக்கு அரசு வேலை யாரு? திமுக அவங்களுடைய ஃபண்டுல இருந்து கொடுக்குறீங்களா? எங்க காசு தானே, எங்க பணம், என்னை மாதிரி இருக்கிற கோடிக்கணக்கானவர்களுடைய பணம் தானே. அதுல இருந்து ஏன் நாங்க கேட்கிறோம் இன்னும் கொஞ்சம் நல்ல இடத்துல போட்டு கொடுங்க, இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு பட்டமா பட்டாவை அவங்களுக்கு போட்டு கொடுங்க. என்ன இப்ப அதை சொல்றது கூட அவங்களுக்கு உரிமை இல்லையா? ஏங்க ஒரு பொறுப்பு இருந்தா என்ன சொல்லியிருக்கணும்? சரிங்க, இப்ப முதல்ல அப்பாயின்மெண்ட் போடும்போது இருக்கிற வேகன்சியை பொறுத்து தாங்க அட்ஜஸ்ட் பண்ணி போட முடியும். இன்னும் கொஞ்ச நாள் ஆகுச்சுன்னா உண்மையிலேயே ஒரு மனிதத்தன்மை, அடிப்படை மனிதத்தன்மையும் இருக்கிறோம் இருக்குது எங்களுக்கு. அதே சமயத்துல இருக்கிற சூழலுக்கும் ஏற்ற மாதிரி நாங்க பேசுறோம் அப்படிங்கிற தன்மை கொண்டவங்களா இருந்திருந்தா இந்த திமுக ஆதரவாளர்கள் என்ன சொல்லியிருக்கணும்? இப்போதைக்கு இருக்கிற சூழல் அடிப்படையில போட்டிருக்கிறோங்க, இன்னும் கொஞ்ச நாள் ஒரு ஆறு மாசமோ ஒரு வருஷமோ அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க அதை பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து உங்களுடைய ஊர் பக்கத்துலேயே அல்லது உள்ளூர்லேயே உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் மாதிரி பண்ணி தரத்துக்காக நாங்கள் அரசு வந்து நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அரசுகிட்ட தானே நீங்க சொல்லியிருக்கணும். அரசே நம்ம மேல வந்து கெட்ட பேர் வருது இப்படிலாம் சொல்றாங்க, அவங்களுக்கு நம்ம பண்ணதுக்கு வந்து நம்ம எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது, ஈடாகாது, அதனால இப்படி ஒரு குறை இருக்குதான், முடிஞ்ச வரைக்கும் அதை மாத்தி கொடுங்க அப்படித்தானே எனக்கு சொல்லணும். எங்கேருந்தையா பிறகுது உங்களுக்கு அந்த ஆட்டிடியூடு? என்னமோ உடன்பிறப்புகள்லாம் அவங்களுடைய ஒரு நாள் வருமானம் ஆளுக்கு இரநூறு ரூபாய் இரநூறு ரூபாய் இரநூறு ரூபான்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான உடன்பிறப்புகள் நீங்க பீத்திக்கிறீங்களா? எல்லாரும் ஆளுக்கு இரநூறு ரூபாயை போட்டு அந்த குடும்பத்துக்கு எல்லாம் வந்து நீங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறீங்களா? அதனால வந்து இங்க எகத்தாளம் எகத்தாளமா உட்காந்துக்கிட்டு நீங்க வந்து அவங்கள வந்து ஜட்ஜ் பண்ணிக்கிட்டு அவங்கள கேவலப்படுத்திட்டு இருப்பீங்களா? அப்படியா உங்களுக்கு வேணா வா கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துட்டு போய் என்ன வா கோர்ட்ல போய் பாத்துக்க போ. ஆஹ் இப்படித்தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு அமைச்சருடைய எம்எல்ஏ உடைய அல்லது வந்து ஒரு பெரிய விஐபி உடைய ஒருத்தருடைய பையனுக்கு இந்த மாதிரி ஒரு அரசாங்கத்தினால் ஒரு மரணமோ கொலையோ நடந்திருந்தா இப்படித்தான் நாங்க. ஏங்க ஏர் இந்தியா விமான விபத்துல இறந்து போனவங்களுக்கு அவங்க ஒரு உயிருக்கு ஒரு கோடி ரூபான்னு சொல்லி அறிவிக்கிறான். அது ஒரு பிரைவேட் நிறுவனம். ஒரு பிரைவேட் நிறுவனமே ஒரு விபத்தால நடந்ததுக்கு அவன் ஒரு கோடி ரூபாய் அறிவிக்கிறான். ஆனா இது ஒரு அரசாங்கம், உங்களுடைய தவறால, உங்களுடைய நிர்வாக சீர்கேடால முழுக்க முழுக்க இந்த மரணத்துக்கு காரணமே நீங்க தான். அப்படி இருந்து போன உயிருக்காக ஒரு ஆறு ஆறாயிரம் ரூபாய் பட்டாவை கொடுத்துட்டு அந்த குடும்பத்தை கேவலப்படுத்தி திரியிறீங்க எல்லாரும். நீங்க கடைசியில என்ன, கடைசியில எங்க கொண்டு போய் நிறுத்த போறீங்க? திராவிட மாடல் போட்ட பிச்சை அப்படின்னு கொண்டு போய் நிறுத்த போறீங்க. அந்த குடும்பம் நீங்க அந்த நிலைமையில நிக்கிறதுக்கு காரணமே உங்க திராவிட மாடல் தானுங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.